சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறில் எப்படி நம்ம அம்பிகையை நம்ம வழிபடலாம் அப்படின்ற ஒரு விளக்கமும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் முழுவதும் வரக்கூடிய எல்லா தெய்வ வழிபாடுகளும் எந்த தேதி எந்த நாளில் வருது அப்படின்ற விளக்கமும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் காணொலியாக பார்க்கக்கூடிய வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி ஆடி 1ஆம் தேதி வியாழக்கிழமை. இதுக்கு முன்னாடி நாள் புதன்கிழமை வீடை சுத்தம் பண்ணினதுலேருந்து சுவாமிக்காக பூஜை பொருட்கள் வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஆடி 1ஆம் தேதி அதிகாலை வியாழக்கிழமை அம்பிகையை எப்படி பூஜை பண்ணி உள்ளே அழைச்சேன் அப்படின்ற வீடியோவை நீங்கள் காணொலியாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு ஆடி மாதத்தில் வரக்கூடிய தெய்வ வழிபாடுகள் எந்தெந்த நாள் எந்தெந்த தேதி வருது, எப்படி வழிபடலாம் அப்படின்ற எல்லா விளக்கமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் பெரியவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு விசேஷமும் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட ஏன் பண்ணணும், எதுக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 1000 கொஸ்டின் கேட்குறதுக்கு தான் ஆள் இருக்காங்களே தவிர இதை செஞ்சால் என்ன நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க கூட மாட்றாங்க. இப்போ நிறைய வீட்டில் பெரியவங்க இருக்கிறது கூட இல்லை. இப்போ ஒரு பூஜை ஏன் பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட தலைமுறைக்கு அது ஒரு நல்ல தகவலாக இருக்கும். அதன் அடிப்படையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறை பற்றி பார்ப்போம். முதல்ல ஆடி செவ்வாய் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே ரெண்டு தெய்வங்களுக்கு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று அம்பிகை வழிபாடு, இன்னொன்று முருக வழிபாடு. இப்போ இந்த ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அம்பிகையோட சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த செவ்வாய்க்கிழமைகளை அம்பிகையோட வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த செவ்வாய்க்கிழமையில எப்படி அம்பிகையை வழிபடலாம் அப்படின்னா, அந்த நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன், செல்லியம்மன் இந்த மாதிரி கிராமத்து அம்பிகைகள் கோவில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கோவிலில் போயிட்டு செவ்வரளி மலர்கள் அதில் மாலை தொடுத்து அம்பிகைக்கு போடுங்க. எலுமிச்சை தீபம், எலுமிச்சை பழம் தீபம் எப்பயுமே வீட்டில் ஏற்றவே கூடாது, கோயிலில் தான் ஏற்றணும். எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. இன்னொன்று என்னென்னா, மாவிளக்கு வீட்டிலையே ரெடி பண்ணிட்டு போயிட்டு அம்பிகைக்கு செவ்வரளி மலர் அழகாக சாத்திட்டு அவங்க முன்னாடி மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பு. குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் 2-3 பேருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கலாம். 2-3 பேருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது கோவிலில் செய்கிறது. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டுக்கு வந்து வீட்டிலையும் மாவிளக்கு ஏற்றி வழிபடுறது இன்னும் அதீத பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ நம்ம செவ்வாய், ஆடி செவ்வாய் பற்றி பார்த்தோம். அடுத்தபடியாக ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளியில் எப்படி அம்பிகையை வழிபடுறது அப்படின்னா, அம்பிகைக்கும் வேப்ப மரத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. ஏன் வந்து அம்பிகைக்கு வேப்ப மரம் உகந்த மரமாக இருக்குது அப்படின்றதுக்கு இதுக்கான புராண கதையை இதுக்கு முன்னாடி வீடியோவிலேயே நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், எண்டிங் வீடியோலேயும் நான் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆடி வெள்ளி அன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்து வேப்ப மரம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்க முன்னாடி விளக்கேற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இல்லை வேப்ப மரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே ஒரு கலசம் ரெடி பண்ணி அந்த கலசத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் அப்புறம் மங்கள பொருட்கள் என்னென்ன மங்கள பொருட்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் உள்ளே போட்டு அதுக்கு மேலே வந்து வேப்பங்கொத்தை சொருகிக்கோங்க. அது மேலே வந்து அழகாக வாசனையுள்ள பூக்கள் வந்து நீங்கள் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது கலசம் கிடையாது, அதுதான் அம்பிகை. மனதார அம்பிகையை உள்ளன்போட வழிபட்டு இந்த கலசத்தில் நீங்கள் ஆவாகனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அம்பிகை கண்டிப்பாக வந்துடுவாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம், இந்த கலவை சாதம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை ரெடி பண்ணி வச்சு நெய்வேத்தியமாக படைச்சிருங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அம்பிகை பாடல்களை பாடி மனதார அம்பிகையை வழிபடுங்க. அன்னைக்கு மாதத்தில், அதுவும் இந்த ஆடி மாதத்தில் 2025 5 வெள்ளிக்கிழமைகள் வருது. இதில் நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு பூஜைகள் பண்ணலாம். இப்போ முதல் வெள்ளிக்கிழமை நாளைக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் விளக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. அம்பிகையை அன்னைக்கு அழைச்சி அம்பிகைக்கு அன்னைக்கு விளக்கு பூஜை, விளக்குல வந்து முப்பெரும் தேவிகள் இருக்காங்க. அதனால் முதல் வெள்ளிக்கிழமையே வந்துட்டு நம்ம வந்து விளக்கு பூஜை பண்ணோம் அப்படின்னா முப்பெரும் தேவிகளோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அடுத்தபடியாக இப்போ வந்து ஆடி வெள்ளி பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கு அடுத்தபடியாக ஆடி ஞாயிறு. ஆடி ஞாயிறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்னதானத்திற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆடி ஞாயிறை. நம்ம வீட்டில் கூழ் காய்ச்சி அம்பாளுக்கு படைச்சி அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம கொடுக்கலாம். இல்லை அந்த மாதிரி பண்ண எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நிறைய அம்பாள் கோவிலில் வந்துட்டு கூழ் காய்ச்சுவாங்க ஆடி ஞாயிறு அப்போ. அதுக்கு வந்து அந்த கூழ் காய்ச்சுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீட்டிலே வந்துட்டு கூழ் கிண்டி அப்புறம் வந்து வாழைக்காய், அதில் முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து சுண்டல் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சு அம்பாளுக்கு அதை படைச்சிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இதை கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஆடி ஞாயிறு அன்னைக்கு கூழு காய்ச்சி அம்பாளுக்கு படைச்சிட்டு அதை நம்ம மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது அம்பிகையோட முழு அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் செய்த பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அத்தனை ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளியிலையும் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணலாம். இல்லை நான் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை, இல்லை முதல் செவ்வாய், இல்லை முதல் ஞாயிறு மட்டும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும், இல்லை எப்போ உங்களால் முடியுது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம்.
அது உங்களோட விருப்பம், உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த 3 விஷயத்தையும் அடுத்தடுத்த வாரத்தில் கூட நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி பண்ணிக்கலாம். முதல் ஆடி வெள்ளி எப்போ வருது அப்படின்னா 18/7/2025 நாளைக்கு தாங்க ஆடி வெள்ளி. அடுத்து 20/7/2025 ஆடி ஞாயிறு. அடுத்து 22/7/2025 ஆடி செவ்வாய் பிரதோஷத்தோடு சேர்ந்து வருது. இப்போ நான் சொன்னது ஆடி மாதத்தில் தொடக்கத்தில் வரக்கூடிய ஆடி ஞாயிறு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி. அடுத்தடுத்த வாரத்தில் வந்து நீங்கள் பண்ணணும்னாலும் உங்களோட விருப்பம் தான், நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த தேதியில தான் முதல்ல வரக்கூடிய நாட்களில் தான் பண்ணணுமா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ளே வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இதில் எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். ஆடி முதல் நாள் அன்னைக்கு அம்பிகையை எப்படி வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் வந்து அழைச்சி வழிபட்டேன் அப்படின்ற வீடியோவை நீங்கள் காணொலியாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம. வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.